ஒரு அழகான காட்டின் நடுவே ஒரு மிகப் பழைய உயரமான மரம் இருந்தது. அதன் மேல் பகுதியில் வானத்தை பிளந்தது போல தோன்றும் ஒரு கிளையில் ஒரு கருப்பும் பிரகாசமான கண்களும் கொண்ட காகம் தனது கூட்டுடன் வசித்து வந்தது. அந்த காகம் தன் வாழ்நாளில் பல போராட்டங்களை சந்தித்திருந்தாலும் இப்போது அது அமைதியான வாழ்க்கையை விரும்பியது. தன் முட்டைகளை அன்போடு பராமரித்து தினமும் வெளியே சென்று உணவு தேடி வருவதை வழக்கமாக வைத்திருந்தது. ஆனால் அந்த மரத்தின் அடியிலிருந்தது ஒரு சாமானிய பாம்பல்ல. ஒரு மிகவும் சூழ்ச்சியுள்ள, கண்ணில் தீய நக்கல் கொண்ட பாம்பு. அதன் பழக்கம் ஒரே ஒன்றுதான். காகம் இல்லாத நேரத்தில் அதன் கூடு மீது செல்லும். பாம்பு அவ்வப்போது தன்னை காற்று போல அமைதியாக நகர்த்தி காக்கையின் முட்டைகளை விழுங்கிவிட்டு திரும்ப அதன் துளையிலிருக்கும் குகைக்குள் மறைந்துவிடும். ஒவ்வொரு முறையும் காகம் வெளியே சென்றதும் அந்த பாம்பு திருடன் போல நடந்து கொண்டு அதன் குடும்பத்தை அழிக்க முயற்சிக்கும். காகம் உணர்ந்தது, இது ஒரு இயற்கையின் கோர சோதனை. ஆனால் இதற்கு தீர்வு தேவை. அது யோசிக்கத் தொடங்கியது. முட்டைகள் இல்லாத கூடு, வெறும் கட்டையாலான மரக்கிளை. அந்த காட்சி காகத்தின் உள்ளத்தை துளைத்தது. அது மெதுவாக கூட்டை நோக்கி வந்தது. தோள்கள் சோர்ந்திருந்தன. அதன் கண்களில் ஏமாற்றமும் கோபமும் கலந்து இருந்தது. நான் தினமும் உயிருடன் வாழ முயற்சி செய்கிறேன். ஆனால் என் குடும்பத்தை பாதுகாக்க முடியவில்லை என்று காகம் கத்தியது. அதற்குள் அது முடிவெடுத்தது, இதைப் பற்றி யாரிடமாவது பேசணும். அது தனது நண்பனான நரியை நினைத்தது. நரி ஒரு புத்திசாலி, உலகத்தை பார்த்தவன், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியவன். அவன் குடியிருப்பில் போய் கதையை முழுவதும் கூறியது. காகத்தின் குரல் துடித்தது. ஆனாலும் நரியின் முகத்தில் ஒரு அமைதி இருந்தது. அதை அடிக்க முடியாது என்று சிரித்தான் நரி. ஆனா அதை கடுப்படிக்க முடியும். ஒரு சிறிய திட்டம் இருக்கிறது. அவன் கண்ணை சற்று சுருக்கிக் கொண்டு மெதுவாக அந்த திட்டத்தை காகத்தின் காதில் சொன்னான். அந்த வார்த்தைகள் காகத்தின் முகத்தில் மீண்டும் ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்தது. அடுத்த நாள் காலை காகம் திட்டப்படி பறந்தது. அது நகரத்தின் ஓரமாக உள்ள ஒரு அழகான மாளிகையின் மீது சுற்றி வந்தது. அரசியின் குளம், பொன்னிற ஒளி வீசும் நீர். அருகே அமர்ந்திருந்தார் ராணி. அவளது கழுத்தில் உள்ள ரத்தினச் சங்கிலி வெயில் ஒளியில் மின்னியது. அந்த சங்கிலியை பார்த்ததும் காகம் சரியாக கணக்கிட்டது. அதிரடியாக அதிர்ச்சி கொடுக்கும் அளவில் கீழிறங்கி தன் கூரிய மூக்கால் சங்கிலியை பிடித்து ஒரே சுழற்சியில் மேலே பறந்தது. சுற்றிலும் இருந்த காவலர்கள் அதிர்ந்தனர். திருடர் காகம் என்று கத்தி அங்குள்ள சிலர் கைகளில் வேலுடன் விரைந்தனர். காகம் விரைவாக பறந்து கோட்டையை கடந்தது. அது நேராக பாம்பின் குகை இருக்குமிடத்திற்கு சென்றது. அங்கு வந்ததும் அது சங்கிலியை திறந்த வண்ணமாக பாம்பின் குகையின் வாயிலில் போட்டுவிட்டது. அரண்மனை காவலர்கள் பின்னால் வந்தனர். சங்கிலியை தேடி குகையை துளைத்தனர். அங்கே இருந்த பாம்பு விலக முயன்றது. ஆனால் அதற்கு நன்றாகவே தெரிந்தது, இது ஒரு சதி. பயம், வெறுப்பு, பதற்றம் எல்லாம் சேர்ந்து காவலர்கள் அந்த பாம்பை அடித்து விரட்டினர். அந்த நாள் முதல் பாம்பு காகமிருக்கும் மரத்திலிருந்து காணாமல் போனது.
அரண்மனை காவலர்கள் பாம்பை விரட்டிவிட்டு வெளியேறியதும் அந்த மரத்தின் அடியில் எப்போதும் மண்ணுக்குள் பதுங்கியிருந்த பயம் காணாமல் போனது. அந்த இடம் ஒரு காலத்தில் கவலையால் நிறைந்திருந்தது. ஆனால் இன்று அமைதியால் நிரம்பியது. காகம் மேலிருந்து பார்த்தது. அதன் கூடு காலம் கடந்த பாதுகாப்பு தாங்கும் கோபுரமாக இருந்தது. மெதுவாக அதன் இறக்கைகளை விரித்து அது கிளையில் இறங்கியது. கோபமோ பயமோ இல்லாத அந்த நேரத்தில் அது தன் முட்டைகளை நெருக்கமாக பார்த்தது. அந்த ஒவ்வொரு முட்டையிலும் ஒரு எதிர்காலத்தின் புன்னகை இருந்தது. அந்த நிமிடத்தில் காகம் ஒரு நிமிட சுவாசம் எடுத்தது. சற்று மேலே பார்த்தது. சூரிய ஒளி அதன் இறக்கைகளில் ஆடி வந்தது. அது உணர்ந்தது, இதுதான் உண்மையான சுதந்திரம். அது குரல் எழுப்பியது. ஆனால் பழைய தோற்றமல்ல, ஒரு வெற்றியின் ஓசை. வெகு தூரத்தில் இருந்த நரி அந்த குரலைக் கேட்டதும் சிரித்தது. காகம் பறந்து அந்த நரியிடம் வந்தது. நீ தந்த புத்திசாலி தீர்வே என் பறவை குடும்பத்திற்கான பாதுகாப்பு என்றது. நரி தலையாட்டியபடி சொன்னது, வலி வரும்போது தோல்வியாகத்தான் தோன்றும். ஆனா அதற்கு மேலே அறிவு இருந்தால் அது தீர்வா மாறும். இந்த கதை நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. வலிமை இல்லாத இடத்தில் புத்திசாலித்தனமே வெற்றி தரும். கடுமையான எதிரியைக் கூட ஒரு தந்திரத்தால் வெல்லலாம். அதுதான் காகமும் பாம்பும் ஒரு புத்திசாலி முடிவின் கதை. இந்த கதையை பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கதை சொல்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கும் இப்படியான உணர்வு கொடுத்த அல்லது நினைவில் நிலைத்து இருக்கும் கதைகள் இருக்கா? அப்படி இருந்தா அந்த கதையை கமெண்ட்ல எழுதுங்க. நாங்க அதை ஒரு அழகான காட்சி வடிவத்தில் உருவாக்கி கதை சொல்லில் பத்திரப்படுத்துவோம். இன்னும் பல கதைகள் உங்களுக்காக விரைவில். நன்றி.